தேடி வந்தாய் நீதான், நீதான், தேட வைத்தாய் நீதான், நீதான்.
புயலை போல வந்து கிடைத்தவளும் நீதான்.
தெரியாமல் என் மனதை பறித்தது நீதான்.
வருவானா? இல்ல நம்ம இப்படியே வெயிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுமா? ஏன்டா இப்படி பண்ற? முன்னாடிலாம் நான் உன்னை எதிர்பார்க்கவே மாட்டேன். ஆனா எதிர்பார்க்காத போதெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து நிப்ப. இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, நான் உன்னை தேடிட்டு இருக்கேன். ஆனா என்னை இப்படி காக்க வைக்கிற, வரவே மாட்டேங்கிற. ஏன்டா இப்படி பண்ற? அது சரி, அதான் உனக்கு அந்த லொல்லு இருக்காளே, லோ லோன்னு அவ பின்னாடி சுத்துறியே. டேய், உனக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இல்லை? அவளெல்லாம் பார்க்கவே பயமா இருக்கு. எப்படி அவளை கல்யாணம் பண்ணி வாழ போறேன்னு சொல்ற? எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தான் இன்னும் வயித்தெரிச்சலா இருக்கு. ஐயோ, நீ அவ கூட வா. சேச்சே, என்னால பார்க்கவே, என்னால நீ இமேஜின் பண்ணவே முடியலடா. அத்தாடி, நினைச்சு பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. நீ இவளை கல்யாணம் பண்றதுக்காகவா லண்டன்ல இருந்து ஓடி வந்த? ஐயோ கடவுளே கடவுளே, உனக்கு நல்ல பொண்ணா கிடைப்பாடா. சொன்னா கேளு, இவ வேண்டாம். உனக்கு யாராவது ஒருத்தி உன் கூடவே இருக்க ஒருத்தி உனக்கு கண்டிப்பா கிடைப்பான். உனக்கு நீ நல்லா தேடி பாரு, உனக்கு கண்டிப்பா அவன் உன் கண்ணை தென்படுவாடா. நீ தேடி பாருடா, தயவு செஞ்சு சொல்றேன். அந்த லல்லுவோ லொல்லுவோ அது வேணாண்டா, விட்டுடா. எக்கன்னா போடா, அவ்வளவுதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தீனா உன் தலையெழுத்தை யாராலையும் மாத்த முடியாது. போ, போய் தொலை. ஆனாலும் வேணாண்டா, ப்ளீஸ் சொன்ன கேளு, வந்துடுடா. ஐயோ யமுனா, ஏண்டி இப்படி புலம்பிட்டு இருக்க? உன்னை இப்படி புலம்ப வச்சிட்டானே அவன். இதெல்லாம் நல்லதுக்கில்ல. இங்க பாருடி யமுனா, உனக்கு அவன் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானே, நீ எதுக்கு இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருக்க? விட்டுட்டு போ. அவன் யாரை கல்யாணம் பண்ணா உனக்கு என்ன வந்தது? நீ ஃப்ரெண்டா இரு, அவ்வளவுதான். மத்தபடி நீ எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்க? என்னால அதுவும் முடியலையே. அவனை யாரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்க தோணுது. ஏன் எதுக்கு அப்படி தோணுது? அவன் என் கூட ஃப்ரெண்டா மட்டும் தானே இருக்கணும், வேற எதுவும் இல்லை. இல்லை கிடையாது. நான் அப்படிலாம் யோசிக்கவும் கூடாது, அது தப்பு. இவன் இப்ப வருவானா வரமாட்டானா?
ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.
ஏண்டி இவ்வளவு ஆசைகளை மனசுல வச்சுக்கிட்டு, ஆனா ஏண்டி எப்ப பாரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி உயிரை வாங்குற? தயவு செஞ்சு வாயை திறந்து சொல்லேண்டி. ஏய், நீ சொல்லுவேன் தாண்டி நான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னா நான் எப்பவும் சொல்லிடுவேன். நான் சொன்னா நீ வேற மாதிரி எடுத்துப்பியோன்னு தான் தயங்கி தயங்கி இருக்கேன்டி. தயவு செஞ்சு சொல்லிடுடி. ஹேய், என்னாச்சு? எதுக்கு இப்படி?
அது அது வந்து யமுனா, என்னடி என்னடி ஆச்சு உனக்கு? ஆமா, எதுக்கு இப்ப நீ இவனை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்ட? ஏதாவது சொல்லி சமாளி. நம்ம இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சொல்லி சமாளிடி. அது அது வந்து என்னன்னா, எனக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அதான் அப்பா ஞாபகம் வந்ததுனால நீ வந்தியா? நீ வந்ததும் ஓடி வந்து உன்னை பிடிச்சிக்கிட்டேன். வேற ஒன்றும் இல்லை, நீ எதுவும் தப்பா நினைக்காத.
இப்போவும் நீ சொல்லுவேன்னு எதிர்பார்த்தா சொல்ல மாட்டேடி உன்ன. சரி விடு தீஷா, கோவப்படாத, பார்த்துக்கலாம் விடு. நமக்கு இவ வேணும்ல, அவ எது பண்ணாலும் நல்லதா இருக்கும், விடு. என்ன சொன்ன? அப்பா ஞாபகம் வந்துருச்சான். சரி, உங்க அப்பா ஞாபகம் வந்தா என்ன ஓடி வந்து கட்டி பிடிச்சிப்பியா என்ன?
அது அது வந்து அது அது வந்து தெரியல எனக்கு. அப்பா ஞாபகம் வரும்போதெல்லாம் நீயும் எனக்கு ஞாபகத்துல வருவ. இப்ப அப்பா ஞாபகம் வந்ததும் நீ வேற பக்கத்துல இருந்தியா, அதான் ஓடி வந்து உன்னை பிடிச்சிக்கிட்டேன். சாரி, தப்பு தான், எனக்கும் தெரியும், சாரி.
இன்னும் எத்தனை நாளைக்கு விளையாட போறேன்னு தெரியல. விளையாடு. இதுல உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் சேர்ந்து இருக்குன்றது இன்னும் உனக்கு புரியல போல இருக்கு. சரி விடு. உங்க அப்பா ஞாபகம் வரும்போதெல்லாம் நானும் ஞாபகத்துக்கு வரேனா? அப்போ நான் உன்னோட மனசுல என்னவா இருக்கேன்? உன்னதாடி கேட்குறேன், கேட்டதுக்கு பதில் சொல்லாம அந்த பக்கம் திரும்பினா என்ன அர்த்தம்? சொல்லுடி, உன் மனசுல நான் எந்த இடத்துல இருக்கேன் சொல்லு.
என்ன எதுக்கு இப்படி புதுசு புதுசா கேள்விலாம் கேட்குறேன்? எப்பவும் நீ எனக்கு ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு மட்டும்தான். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காத, சொல்லிட்டேன்.
அது சரி, கடைசி வரைக்கும் உன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வருமானு தெரியலடி. ரொம்ப தவிக்கிறேன்டி. தயவு செஞ்சு என் தவிப்பை அடக்கி விடு ப்ளீஸ். நான் இன்னும் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. சரி, காத்திருக்கிறதுன்னு முடிவாயிருச்சு. அது எவ்வளோ வருஷமா இருந்தா என்ன, எத்தனை காலமா இருந்தா என்ன, நான் காத்திருக்கேன். சரி, நான் உன்னை எந்த கேள்வியும் கேட்கல. இப்படி பாரு, எவ்வளோ நேரத்துக்கு அப்படியே திரும்பி இருக்க போற. வர வச்சுட்டு அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? எதுக்குடி வர வச்சேன்?
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? நான் கேட்டா பதில் சொல்லுவியா?
கேளு. நீ கேட்காம வேற யாரும் கேட்க போறா? கேளு, நீ எதுவா இருந்தாலும் சொல்றேன், கேளுடி.
உன்கிட்ட ரெண்டு கொஸ்டின் கேட்கணும். முதல் கொஸ்டின் கேட்குறேன். நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனோ? அப்பப்ப என்னை வந்து பாரு பாருன்னு உன்னை நான் ரொம்ப டார்ச்சர் பண்றேனோ?
என்ன உனக்கு என் மேல உனக்கு வெறுப்பா இருக்கா? நீ எது வந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லு, பரவாயில்ல.
ஓ, இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சரி, செகண்ட் கொஸ்டினும் கேட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து பதில் சொல்றேன். செகண்ட் கொஸ்டின் கேளு.
இல்ல, முதல்ல இதுக்கு பதில் சொல்லு, அப்புறமா நான் செகண்ட் கொஸ்டின் கேட்கறேன்.
ம், புத்திசாலியா இருக்க அப்படிதானே? ம், உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாதுதான் தெரியுது. அடியே, நீ என்ன டார்ச்சர்லாம் பண்ணல, ஆனா இப்படி ஏன் பண்றேன்னு எனக்கு இன்னும் புரியல. அதுக்கு தான் விட தேடிட்டு இருக்கேன், இன்னும் கிடைக்கல. கிடைச்ச உடனே நீ பண்றது டார்ச்சரா இல்ல ஹிம்சையான்னு சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிடறேன். இல்ல ஹிம்சையான்னு சீக்கிரம் கண்டுபிடிச்சிடறேன். சரி, செகண்ட் கொஸ்டின் கேளு.
என்ன நீ, நான் இந்த கொஸ்டின் கேட்டதும் உன்கிட்ட இருந்து என்ன பதில் வரணும்னு நான் எதிர்பார்த்தேன் தெரியுமா?
என்ன எதிர்பார்த்தீங்க மேடம்?
சேச்சே, அப்படிலாம் இல்லடி. நான் ஏன் உன்னை டார்ச்சரா நினைக்க போறேன்? உனக்காக நான் வரத்துக்கு கடமைப்பட்டிருக்கேன்டி, நான் கண்டிப்பா வருவேன்டி. அப்படிலாம் நீ சொல்லுவேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ இப்படி சொல்லிட்ட, அப்போ நான் நினைச்சது தப்பா?
அது சரி, கேள்வியும் நீயே கேட்டுட்ட, பதில நீயே ரெடி பண்ணிட்டீனா அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேள்வி கேட்டா? நீ இதை சொல்லியிருந்தா நான் அந்த பதில் அப்படியே சொல்லியிருப்பேன்ல.
அப்படி இல்ல, நீயா இந்த பதில சொல்லுவேன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ம், அது சரி, உன் எதிர்பார்ப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நான் ஏன் அப்படி சொல்லணும்? இங்க பாரு, நான் அப்படி சொல்றதுக்கு நீ என்ன என்னோட காதலியாடி? இல்லையே, என்னோட ஃப்ரெண்டு தானே, ஜஸ்ட் அ ஃப்ரெண்ட், அவ்வளோதானே. இந்த வார்த்தையை எனக்கானவகிட்ட மட்டும்தான் நான் சொல்ல முடியும், எல்லார்கிட்டயும் சொல்ல முடியாதுல்ல.
உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும். என்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது.
என்ன பதிலே காணோம்? நீ இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நான் சொன்னது சரிதானே?
ம், ஆமா, நீ சொன்னது சரிதான். நான் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானே, நான் இதை எதிர்பார்த்தது தப்பு தான். I'm sorry. நீ உனக்கான கிட்ட மட்டும் இந்த பதிலை சொல்லு, என்கிட்ட இனிமே சொல்ல மாட்டல. சரி பரவாயில்ல, சரி ஓகே விடு.
ஐயோ என் செல்லமே, அப்படியெல்லாம் பார்க்காதடி, கவலையா இருக்குடி. என்னை இப்படியெல்லாம் பேச வைக்கிறியே உன்னை. சரி, அவ்வளவுதானே போனா எப்படி? அடுத்த கேள்வி என்ன அதையும் கேட்டுறேன், அதுக்கான பதிலையும் சொல்லிடுறேன். இல்ல அதுக்கான பதிலும் நீ எதனா நினைச்சு வச்சிருக்கியா?
ம், ஆமா, அதுக்கும் பதிலா நான் நினைச்சு வச்சிருக்கேன். ஆனா அதையாவது நான் நினைச்ச மாதிரி சொல்றியான்னு பார்ப்போம். இல்ல, இப்ப உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்கல்ல, அதான் அந்த லொல்லு, அந்த லொல்லு.
ஐயோ, லொல்லு இல்லம்மா, லல்லு. எங்க கரெக்டா சொல்லி பார்க்கலாம். லல்லு. நான் அவளை செல்லமா லல்லுமா லல்லுமான்னு கூப்பிடுவேன். அவ்வளவு கியூட்டா இருக்கும். அவ பேர் நல்லா இருக்குல்ல?
ஆஹா, முறைக்கிறாளே. பரவாயில்ல, பார்த்துப்போம். என்னடி எதுக்கு இப்ப முறைக்கிற? அவ பேரு லல்லு, லல்லுமா அப்படி சொல்லு சரியா? நீ சும்மா சும்மா லொல்லு லொல்லுன்ற, அது உன் லொல்லுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் சொல்லாத. என் பொண்டாட்டி பேருடி லல்லு, லல்லுமா, அழகா இருக்குல்ல பேரு, அப்படியே சொல்லு.
ம், அதே லல்லு தான். இங்க பாரு, உன் கொஞ்செல்லாம் அவகிட்ட போய் வச்சுக்க, ஏன் முன்னாடி எல்லாம் வைக்காத சரியா? வயிற்றுச்சல் தாங்கல பாத்துக்க.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ரொம்ப அழகா இருக்கு, எவ்வளவு அழகா பொசஸ் ஆகுறோம். லவ் யூடி. இது கூட நல்லா தான் இருக்கு. இங்க பாரு, நான் என் லல்லுவ எங்க எப்படி வேணாலும் கொஞ்சுவேன். அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது பாத்துக்க. என்ன வயிறு எரியுது அப்படி இப்படின்லாம் சொல்ற, அப்படிலாம் சொல்லாத. அவ என் பொண்டாட்டிலாம்.
மூடு போதும். இன்னும் தாலி கட்டல, தாலி கட்டினாதான் பொண்டாட்டி. அது வரைக்கும் அந்த லொல்லு உன் பொண்டாட்டி கிடையாது. ஓவரா சொல்லு விடாத சரியா?
போதும்டி, இது போதும் எனக்கு.
என்ன புரிஞ்சுதா இல்லையா?
அது புரிஞ்சுதோ இல்லையோ அதை விடு. நீ கேள்விக்கு வா, கேள்வியே கேளுடி.
ம், கேக்குறேன். அதான் உனக்கு பார்த்துருக்காங்கல்ல அந்த லல்லு, அந்த லல்லுவ உனக்கு உண்மையாவே பிடிச்சிருக்கா? உண்மையாவே நீ அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஐயோ என்னடி இப்ப போய் இந்த கேள்வி கேட்கிறேன்? அட ஆமால, உன்கிட்ட சொல்ல வந்துட்டேன்ல. உனக்கு ஒரு விஷயம் சொல்லலையே. வீட்டுல எல்லாருக்கும் என் லல்லுமாவை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதான் வர முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு அம்மா அப்பா நானு எல்லாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். சீக்கிரமே எனக்கு கல்யாணம்டி. அப்புறம் இந்த மாதிரிலாம் உன்னை வந்து அடிக்கடி பார்க்க முடியாது. எனி டைம் என் லல்லுமா கூடவே தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். சரி விடு, அதுக்காக நீ வருத்தப்படாத, ஃபோனில் பேசுகிறேன் ஓகேவா? அப்புறம் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும். ஏன்னா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டு என் கல்யாணத்துல இல்லாம எப்படி? அதனால வந்துடி செல்லக்குட்டி, வந்துரு.
டேய் இங்க பாரு, நீ மட்டும் அவ கழுத்துல தாலிய கட்டின நானே உன்னை தேடி வந்து வெட்டிடுவேன் பாத்துக்க. இங்க பாரு, உனக்கு அவ ஏத்தவ கிடையாதுடா. டேய் உனக்கு ரசனை இருக்கா இல்லையா? கண்ணு தெரியுதா தெரியலையா? இல்ல எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க, எனக்கு புரியல. இங்க பாருடா, அவ வேணாம் சொன்ன கேளு. அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல. அவ உன் பக்கத்துல நின்னாலே எனக்கு வெறுப்பா வருது. அவ உனக்கான ஆள் கிடையாதுடா. சொன்ன கேளு, அவ வேணாம். நீ அவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத. அவ உனக்கு மேட்சே கிடையாதுடா.
அவ எனக்கு மேட்ச் ஆகலனா வேற எப்படி எனக்கு மேட்சா இருக்கான்? சரி அதெல்லாம் போகட்டும். எனக்கு அவ வேணுமா வேணாமான்னு நான் தான் டிசைட் பண்ணணும். நீ யாரு? நீ எதுக்காக டிசைட் பண்ற? அவ எனக்கு வேணான்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? ஜஸ்ட் ஃப்ரெண்டு, அவ்வளோதான். ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டுங்கிற லிமிட்டோட இருந்துக்க, அந்த லிமிட்டை தாண்டாத சரியா?
இங்க பாரு, நீ இப்படிலாம் சொல்லிட்டா நான் அழுதுட்டு போயிடுவேனா? அப்படியெல்லாம் போக மாட்டேன். இங்க பாருடா, நான் ஒன்றும் உனக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, அதுக்கும் மேல உனக்கு என்ன வேணும் வேணான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு எது கொடுத்தா இஷ்டமாகும், எது கொடுத்தா இஷ்டம் ஆகாதுன்னு என் ஒருத்திக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் சொல்றேன், இவ உனக்கு சரியா வர மாட்டா. வேணானா வேணாம்.
<laughs> அது எப்படி எனக்கு எதுல இஷ்டம் எதுல இஷ்டம் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் கூட எவ்வளோ நாள் நீ பழகிட்ட? ஜஸ்ட் 1 மந்த், 1 மந்த், அதுவும் ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகிருக்க. இதை வச்சு நீ என்ன எடை போட்டுருவியா? எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? <laughs> அது எப்படி தெரியும்?
இங்க பாரு, எனக்கு தெரியும் தெரியும் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னை நோண்டி நோண்டி கேள்வி கேட்காத. இதுக்கு மேல என்னால் எதுவும் சொல்ல முடியாது. உனக்கு அவ வேணாம், உனக்கு அவ வேணானா வேணாம். உனக்கு வேற எதனா பொண்ணு பார்க்கலாம், ஆனா அவ வேணாம். சொன்னா கேளு சரியா? நீ வீட்டில் போயிட்டு அவ வேணான்னு சொல்லிடு, சொல்லிடு ப்ளீஸ்.
<laughs> பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்காத. நானே சொல்றேன் எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு. இதுல உனக்கு என்ன கஷ்டம்? இங்க பார், இந்த மாதிரி பேசிட்டு இருக்காம போய் வேலையை பாரு. எங்களுக்கு கல்யாண வேலை எக்கச்சக்கமா இருக்கு.
டேய், எனக்கு தெரியும்டா உனக்கு எது இஷ்டம் எது இஷ்டம் இல்லைன்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியும். இங்க பாரு, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீ என்னை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, சொன்னா கேளு, வேண்டாம், இதோட நிறுத்திக்க. உனக்கு அவளை பிடிக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என்னை வெறுப்பேத்தணும் வெறுப்பேத்தணும் தான் இவ்வளவும் பண்ற. இங்க பாரு, நீ என்ன பண்ணாலும் சரி, என் மனசுல இருந்து வேற எதுவும் வராது. ஆனா அவ உனக்கு வேணாம். போதும், இந்த விளையாட்டை இதோட நிறுத்திக்க. சொன்னா கேளு ப்ளீஸ், நிறுத்திடா.
சரி, நீ சொல்ற மாதிரி இந்த விளையாட்டை நான் நிறுத்திடுறேன். உன் மனசுல என்ன இருக்கோ அதை ஓப்பனா சொல்லு, அப்புறம் நான் நிறுத்திடுறேன். சொல்றி, சொல்றியான்னு சொல்லு. உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன். சொல்லுடி.
இங்க பாரு, என்கிட்ட வேற எதுவும் கேட்காத ப்ளீஸ். என்னை எதுவும் கேட்டு காயப்படுத்தாத.
நான் உன்னை காயப்படுத்தலடி, நீ தான் தினம் தினம் என்ன காயப்படுத்திட்டு இருக்க. உன் மனசுல என்ன இருக்குங்கிறத அதை சொல்லாம என்ன கொன்னுட்டு இருக்க. இங்க பாரு, நீ ஏன் சொல்லு, இல்லையா இந்த கல்யாணம் நடக்கிறது நிச்சயம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
மனசுக்கு நெருக்கமா வந்து சந்தோஷப்படுத்துற. சில நேரம் என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி விலகி போய் காயப்படுத்துற. ஏன் இப்படி செய்யற? ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று? ஒரு பார்வை பார்ப்பாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று?
வீட்டில் யாராவது இருக்கீங்களா? வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
அட மாப்பிள்ள, வாங்க வாங்க மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க. இப்பதான் உங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, நீங்க வரீங்கன்னு சொன்னாங்க. உட்காருங்க மாப்பிள்ள, உட்காருங்க.
இல்ல இருக்கட்டும். அம்மா அவங்களோட ஜாதகத்தை கேட்டிருந்தாங்க, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆஃபீஸ் விட்டு போகும்போது வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், அதான் ஆண்டி வந்திருந்தேன்.
ஐயோ மாப்பிள்ள, எல்லாமே சம்மந்தி சொன்னாங்க. இருங்க, நான் எல்லாம் ரெடியா தான் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். நீங்க உட்காருங்க மாப்பிள்ள, எதனா குடிங்க. இருங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதுதான் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. நீங்க ஜாதகம் மட்டும் எடுத்துட்டு வாங்களேன், நான் கிளம்புறேன், டைம் ஆகுது. கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன மாப்பிள்ள, காலைல சுத்தண்ணி ஊத்துன மாதிரி குதிச்சா எப்படி? கொஞ்ச நேரம் இருங்க இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன், உட்காருங்க.
சரி நான் உட்கார்றேன். அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா?
என்ன மாப்பிள்ள, அவளோட சம்மதம் இல்லாம நாங்க இவ்வளவு தூரம் வருவோமா? அவளுக்கு பரிபூர்ணமான சம்மதம். உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்ல அன்னைக்கு அவங்க எதுவும் சொல்லலையே, அதான் கேட்டேன். காலேஜ் விட்டு வந்துட்டாங்களா? பார்க்க முடியுமா அவங்கள?
எதுக்கு மாப்பிள்ளை இவ்வளவு தயக்கம்? அவளை பார்க்கணும் அவ்வளவுதானே. நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் வெண்ணிலா வர சொல்றேன்.
இல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, நானே போய் பார்க்கறேன். எதுக்கு அவங்களுக்கு கஷ்டம், நானே போய் பார்க்கறேன். எங்க இருக்காங்க?
அது சரி, மாப்பிள்ளை ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அவ பால்கனில தான் நின்னுட்டு இருக்கா, நானே கூட்டிட்டு போறேன். வாங்க மாப்பிள்ள.
சரி வாங்க, நம்ம போய் பார்க்கலாம்.
இங்கதான் இருக்கா மாப்பிள்ள, இருங்க கூப்பிடுறேன்.
இல்ல பரவாயில்ல, நீங்க போங்க, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
இருங்க மாப்பிள்ள, சொல்லிட்டு போறேன். நான் இங்க நிக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க, போயிடுவேன்.
ஐயோ அதுக்கு இல்ல, சும்மா உங்ககிட்ட பேசணும் அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்ல.
நான் எதுவும் சொல்லல மாப்பிள்ள, நீங்க பேசுங்க. இருங்க, அவளை கூப்பிட்டு சொல்லிட்டு நான் கிளம்புறேன். வெண்ணிலா, வெண்ணிலா. அப்பாடா, இவர் வந்துட்டாரு. நல்ல வேலை, இவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சொல்லுங்கம்மா, என்னம்மா? யார் வந்திருக்கான்னு பாத்தியா? மாப்பிள்ள வந்திருக்காரு. மாப்பிள்ளை கிட்ட கொஞ்ச நேரம் பேசு, சரியா? நான் இங்க பக்கத்துல தான் இருப்பேன். நீ ஏதாவது சொல்லணும்னு நீ நினைச்ச உனக்கு தெரியும், அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுவோன்னு உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்து நடந்துக்க, சரியா? ரொம்ப தூரம்லாம் போகல, இங்க பக்கத்துல தான் நிற்பேன், ஜாக்கிரதையா இரு. ம் சரிம்மா, நான் எதுவும் பேசல. எதுக்கு அவர் எங்க கூட்டிட்டு வந்தீங்க? கூட்டிட்டு போக வேண்டியதானே? எனக்கு தெரியும், நான் சொன்னதை மட்டும் செய், புரியுதா? மாப்பிள்ள நீங்க போங்க, போய் வெண்ணிலா கிட்ட பேசிட்டு இருங்க. நான் உங்க ரெண்டு பேருக்கு காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க, கொஞ்சம் பொறுமையாவே வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாவே எடுத்துட்டு வாங்க.
ம் புரியுது மாப்பிள்ள, கண்டிப்பா பொறுமையா தான் வருவேன். போதுமா? ஜாதகம் வேற தேட வேண்டியது இருக்கு, அதையும் தேடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க, நீங்க போங்க.
வாலிபத்தை கிள்ளுதடி புத்தன் அழகு, வாசனைகள் பூசுதடி வண்ண கனவு. கண்ணுக்குள் என் ஆசை உனக்குள்ளே இருக்காதா? விட்டு விட்டு இருதயம் துடிக்காதா? தொலை தூரம் நீயும் தொட முடியாமல் நானும் என்று தவிக்கும் பொழுதில் இனிக்கவில்லை வாழ்க்கை.